அனைவருக்கும் வணக்கம். GeethaGovi collection YouTube சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செட்டு ஃபுல்லாகவே ஒரே கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க. அவங்க வீட்டில் மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் சேம் நாங்கள்லாம் ஒரே மாதிரி போடணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் நிறைய கலெக்ஷன் அனுப்பியிருந்தோம். அதுலேருந்து அவங்க இந்த செட்டு சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து full and full forming gold. பார்க்கும்போது அச்சு அசல் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபோட்டோஸ் ப்ரோ நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, சேம் இதே மாதிரி மாடல் வந்து மைக்ரோ கோல்டுலையும் இருக்குது, 900 800லையுமே கிடைக்கும். பட் இது வந்து 1800 full and full forming gold. பார்க்கும்போது அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க ரேட்டு அதிகமாக இருந்தாலுமே பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கணும், நான் ஃபங்க்ஷனுக்காக வேர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு நாங்கள் இதை பேக் பண்ணோம். ஸோ பேக் பண்ணும்போது சேம் இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்றதுக்காக எடுத்தோம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபினிஷிங் எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. அந்த செயின் வந்து பட்டை செயின் மாடலில் வரும். இது நம்ம அந்த ஆற மாதிரி இருக்கிறத 18 இன்ச்லேருந்து 24 இன்ச் வரைக்கும் நம்ம லென்த்தாக வேணாலும் போட்டுக்கலாம். அந்த லாங் செயினை நம்ம 24 இன்ச்லேருந்து 30 இன்ச் வரைக்கும் நல்லாவே லென்த்தாக போட்டுக்கலாம். ஸோ பேக் சைடு வந்து எக்ஸ்ட்ரா நிறையவே ஊக்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்கும்போது அச்சு அசல் அந்த ஒரிஜினல் கோல்டு இருக்கிற பேட்டர்ன் அப்படியே கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு நீட்டாக இருக்குங்க. நான் சும்மா கேஷுவலாக எடுத்தால் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ அதே மாதிரி தாங்க உங்களோட வீட்டு ஃபங்க்ஷன், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு செட்டாக ஒரே மாதிரி நம்ம சாரீஸ்லாம் ஒரே மாதிரி போட்டு பார்த்துருப்போம். ஸோ இதே மாதிரி நம்ம ஜுவல்லரியும் ஒரே மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் கலெக்ஷன் அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் எது கேட்டாலுமே ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லைனாலுமே மேனுஃபேக்சரிங் கிட்ட சொல்லி நம்ம ரெடி பண்ணி தர சொல்ல முடியும். ஸோ லாஸ்ட் மினிட்ல சொல்லும்போது நம்மக்கிட்ட, அதாவது எங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் எடுக்க முடியும். இதுவே நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் மிக குறைந்த விலையில் நம்ம கீதா கோவி கலெக்ஷனில் கிடைக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. நம்ம 1000 subscribe எபோ தாண்டதுக்கப்புறம் தாங்க லைவ் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் give way ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ரீசேலராக இருந்தீங்க அப்படின்னா WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நீங்கள் அதில் இருந்துமே உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரீசேலர்ஸ்க்கு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குற ஒரு ரீசேலராக இருந்தீங்கன்னா, நான் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நான் வந்து WhatsApp குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஃபோட்டோஸாக வரும். அந்த ஃபோட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட மார்ஜின் நீங்கள் ஆட் பண்ணி உங்களோட WhatsApp குரூப் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்களோட நேம் உங்களோட ஃபோன் நம்பர் போட்டு தான் அவங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஸோ அது மூலியமாகவும் நம்ம வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாயின் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் நம்ம தாராளமாக சம்பாதிக்கலாம். ஸோ சேம் இதே கஸ்டமர் ப்ராடக்ட் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் ஓப்பனிங் வீடியோ அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
பார்க்கும்போது அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. அதை நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனோட வீடியோ தான் இது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டமாக தான் போடணும், 1800 தான் வாங்கி நம்ம செட்டாக போட முடியுமா அப்படின்லாம் இல்லைங்க. காலேஜுக்கு போகிறவங்க ஒரே மாதிரி மோதிரம் போடலாம், ஒரே மாதிரியான டாலர் செயின் போடலாம், ஸோ ஒரே மாதிரி பிரேஸ்லெட் போடலாம், ஒரே மாதிரியான தோடு இயரிங் போடலாம். எதுவாக இருந்தாலுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி, ஒரு வேளை ஸ்டாக் இல்லை அப்படின்னா 10 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாகவே நம்ம யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பியூர் ஐமோன் ரிங் வந்து 35 ருபீஸ், அதாவது 350 ரூபாய்க்கு நீங்கள் 10 பீஸ் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஒரு பீஸை வந்து 100 ருபீஸ் வரைக்கும் நம்ம சேல் பண்ணலாம். ஒரு வேளை உங்கள் ஊரில் 100 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 90 ரூபாய்க்கு சேல் பண்ணால் கூட 900 ருபீஸ் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் 900 ரூபாய்க்கு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா 350 ரூபா நீங்கள் வாங்கின காசு போயிட்டால் கூட உங்களுக்கு 550 ரூபா வந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சு திரும்ப வாங்கி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட யாராவது எனக்கு செட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி ஹோல்சேல் ரேட்டில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நீங்கள் பல்காக எடுக்கும்போது ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுப்போம். ஸோ நம்ம அதை பற்றியுமே வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்தால் மறக்காமல் சேனலை subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.